ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சமையலை புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நீங்கள் கையில் ஒரு கத்திரிக்காவை எடுத்து பார்க்கும் பொழுது அது வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும் பாருங்கள். கனமே இல்லாத மாதிரி இருக்கணும், லேசாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உள்ள விதைகள் அதிகமாக இருக்காது. விதை அதிகமாக இருந்தால் அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா இருக்காது, காரல் அதிகமாகவும் இருக்கும். அவ்வளோதான். இந்த கத்திரிக்காய் வாங்கையில் இதை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும். வெயிட்லெஸ் இல்லாத கத்திரிக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நிறைய வெங்காயம் சேர்க்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கோமோ அதில் முக்கால் பங்கு நீங்கள் பெரிய வெங்காயம் எடுத்து கீத்து கீத்தா இதே போல் நறுக்கி எடுத்து வச்சுட்டு செய்யும் பொழுது அந்த கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதே போல் கத்திரிக்காவை என்ன பண்ணுங்கள், நல்லா நீல வாக்கில் இப்படி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. என்றைக்குமே தண்ணியில் போடலைன்னா இந்த கத்திரிக்காய் நிறம் மாறிடும் பாருங்கள், கருத்துரும். ஸோ என்ன பண்ணுங்கள், தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம செய்யும் பொழுது அந்த கத்திரிக்காவை வெளியே எடுத்தால் போதும். வெங்காயம் அதிகப்படியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து நிறைய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கடுகு, கருப்புளுந்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். பெரிய வெங்காயமே இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் மாதிரியே இதையும் அதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பொடி வெங்காயத்துலேயும் நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இதே போல் கத்திரிக்காவை தண்ணியில் போட்டு வச்சுருக்கும் பொழுது தான் உங்களுக்கு கருக்காமல் இருக்கும். நம்ம செய்கிற நேரத்தில் நல்லா ரெண்டு மூணு தடவை கத்திரிக்காவை நல்லா அலசிடுங்க. என்னென்னா அதில் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கும். அது நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் அலசுனா தான் அது போகும் பாருங்கள். இதே போல் நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அப்படி பெரட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. என்னென்னா கொஞ்சம் ரொம்ப அழுத்தமாக பெரட்டி கொடுக்காதீங்க. கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு குழையாமலே இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா வெந்தும் வரணும் பாருங்கள். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக அந்த க வெங்காயமானது வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். நிறம் வந்து மாறணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து வதக்கையிலே அந்த வெங்காயமும் சேர்த்து அந்த கத்திரிக்காயோடைய நிறம் மாறிட்டே தான் வரும். ஸோ அதனால் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் மட்டும் போதும். இப்போ ஓரளவுக்கு கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு முக்கால் வேக்காடு நல்ல கத்திரிக்காய் வெந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சக்தி சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வத்தல் பொடி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து நீங்கள் ரா மிளகாப்பொடி, அதாவது வத்தப்பொடி சேர்க்குறதா இருந்தால் இந்த எண்ணெயில் வந்து அந்த கத்திரிக்காவை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த எண்ணெயில் அந்த மிளகா வத்த பொடியை போட்டு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதோட சேர்த்து வதக்குங்க. இது வந்து நான் சக்தி சாம்பார் பொடினால அப்படியே மேல் டாப்லேயே தூவி விட்டுட்டேன். நீங்கள் என்னென்னா அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சாதான் அந்த வெறும் வத்தல் பொடியெலாம் கொஞ்சம் காட்டம் அவங்களுக்கு வந்து உடம்புக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு பூ போல் இதே போல் பெரட்டி பெரட்டி எடுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு மட்டும்தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கத்திரிக்காய் ஓரளவுக்கு எண்ணெயில் பெரட்டுற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சுட்டே இந்த கத்திரிக்காய் பொரியலை பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் பொரியல், பாவைக்காய் பொ பாவைக்காய், வெண்டைக்காய், இதே உருளைக்கிழங்கு இதெல்லாம் என்ன பண்ணுங்கள், முதல் மட்டும்தான் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் ஹை மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அதுக்கப்புறம் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. குறைஞ்ச தீயில செய்யும் பொழுது தான் அது வந்து நல்லா வேகும், அதே சமயத்தில் குழையாமலையும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மிளகா வத்த பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, தேங்காய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணி பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா குறைஞ்ச தீயிலே நல்லா இதே போல் பெரட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. மெதுவாக அதே போல் உங்களுக்கு வீடியோக்காண்டி தான் நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். என்னென்னா நீங்கள் ரொம்ப போட்டு பெரட்டும் பொழுது அந்த கா கத்திரிக்காவானது தோலை விட்டு பிரிஞ்சு வந்து குழஞ்சிரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக வெந்து வந்திருக்கும், அதே சமயத்தில் குழையாமலே வந்திருக்கும். ஒரு சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிட்டு. பிகினர்ஸ் நீங்கள் ஈஸியாக செய்யலாம் பாருங்கள். உங்களுக்கு தக்கனதான் நான் கொஞ்சமாக இதில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது உங்களுக்கு வந்து வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே கம்மியாகவே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு உப்புமே கம்மியாகவே போடுங்க. என்னென்னா கொஞ்சம் கூடிட்டா கூட டேஸ்ட் நல்லா இருக்காது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, thank you. வாழ்க வளமுடன்.